வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. குபேரலக்ஷ்மியே வருக, எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. கச்சி வரதனின் கனகவல்லியே கச்சவ கர்வநிதி தாரும் அன்னையே. மச்சவதாரனின் பாற்கடல் தன்னையே துளியும் பிரியாத மட்சிய கன்னியே. குறையா செல்வமே கோடி உண்டு உன்வசம், வருகை தருவதற்கு அன்பு உண்டு என்னிடம். அளிக்க சுமங்கலியே வா, பத்மநிதி பதுமநிதி தா. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. கோல கண்ணனின் கோதை ராதையே குந்த முகுந்த நிதி சிந்து பாவையே. ஏழுவர் குழலே அலமேல் மங்கையே ஏழு பிறவிக்கும் நீங்காதென்னையே. கோசை சங்கநிதி மகாலட்சுமி சீதனம், ஆசை குழந்தை மீது பார்வை வீசு சீக்கிரம். நீல நிதியும் நீயே நித்ய ஸ்ரீநிதியே சிந்தாமணியே. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. குபேரலட்சுமியே வருக, எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக.
யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. குபேரலக்ஷ்மியே வருக, எங்கள் குலம் விளங்க குங்குமமே தருக. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. கச்சி வரதனின் கனகவல்லியே கச்சவ கர்வநிதி தாரும் அன்னையே. மச்சவதாரனின் பாற்கடல் தன்னையே துளியும் பிரியாத மட்சிய கன்னியே. குறையா செல்வமே கோடி உண்டு உன்வசம், வருகை தருவதற்கு அன்பு உண்டு என்னிடம். அளிக்க சுமங்கலியே வா, பத்மநிதி பதுமநிதி தா. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. வருக வருக திருமகளே வருக, தனம் தருக தருக மங்களங்கள் பெருக. கோல கண்ணனின் கோதை ராதையே குந்த முகுந்த நிதி சிந்து பாவையே. ஏழுவர் குழலே அலமேல் மங்கையே ஏழு பிறவிக்கும் நீங்காதென்னையே. கோசை சங்கநிதி மகாலட்சுமி சீதனம், ஆசை குழந்தை மீது பார்வை வீசு சீக்கிரம். நீல நிதியும் நீயே நித்ய ஸ்ரீநிதியே சிந்தாமணியே. யக்ஷராஜன் மெச்சு மோகினி பக்ஷிராணி என்னை ரட்சிப்பாய் நீ. யக்ஷரா.